வணக்கங்க. நம்ம வாழுற வாழ்க்கையில் 3 காலங்கள் இருக்குது இல்லைங்களா? 3 காலத்தை மையமாக கொண்டு தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். என்னென்னா, நடந்து முடிந்து போனது, இப்போ நடந்துட்டுருக்குது, இனி நடக்க போவது, அப்படி 3 காலங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த 3 காலங்களில் நம்ம வந்து நடந்து முடிந்ததையே நினைத்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் அந்த அந்த வாழ்ந்துட்டுருக்கிற காலத்தை வந்து நம்ம நிம்மதியாக வாழ முடியுங்களா? நிச்சயமாக கிடையாது. இதே எதிர்காலம், நம்மளோட எதிர்காலம் இப்படி தான் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா முன்னாடியே நம்மளால் வாழ முடியுங்களா? நிச்சயமாக முடியாதுங்க. இது இரண்டுமே நமக்கு தேவையில்லாததுங்க. நம்ம இப்போ என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் அது மட்டும்தாங்க நாம் பார்க்கணும். அந்த நடக்கிற வாழ்க்கையை மட்டும் பார்த்தோன்னா அதுதாங்க நமக்கு வசந்த காலமாக இருக்கும். அதை நினச்சி இன்பமாக வாழ்ந்துடணுங்க. வாழறது கொஞ்ச காலம்தான் வாழ்வோம். அப்போது அந்த நிகழ்காலத்தில் இப்போ நம்ம என்ன நடந்துகிட்ருக்குது நமக்கு, அதை மட்டும் நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தாலே நிம்மதியாக வாழலாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.